உதயன் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். ஹாலிவுட் திரையுலகில் இசை குடும்பமாக காணப்படும் illaiyaraja வின் தம்பியும் இசையமைப்பாளர் மற்றும் இயக்குனர் கங்கை அமரனுக்கும் இரண்டாவது மகனாக பிறந்தவர் தான் பிரேம்ஜி. தனது படிப்பை வெளிநாட்டில் பயின்ற பிரேம்ஜி தமிழ் சினிமாவில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ஞாபகம் வருது என்ற திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து சில படங்களுக்கு இசையமைத்ததுடன் ஒரு நடிகனாகவும் வலம் வந்தவர். தனித்துவமான நடிப்பு, நகைச்சுவை, அவருக்கே உரித்தான பாணியில் பேசும் வசனங்கள் என இவருக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே உண்டு. தற்போது வெங்கட் பிரபு இயக்கும் கோட் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் பிரேம்ஜி நடித்து வருகின்றார். நாற்பத்தி ஐந்து வயதாகியும் முரட்டு சிங்கிளாக இருக்கும் பிரேம்ஜிக்கு திருமணம் எப்போது என்ற கேள்வி பல நாட்களாக காணப்பட்டது. அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தது போல் பிரேம்ஜியின் திருமணம் மிக எளிமையாக நடந்து முடிந்துள்ளது. திருத்தணி முருகன் கோவிலில் தமது குடும்ப முறைப்படி இந்துவுக்கு தாலியை கட்டி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதமாக அவருக்கு நெற்றியில் முத்தமும் கொடுத்துள்ளார். இவரது திருமணத்தில் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் மட்டுமே கலந்து கொண்டுள்ளார்கள். ஆனாலும் விரைவில் சென்னையில் இவர்களது திருமண வரவேற்பு நடைபெற உள்ளது. இதில் பெரும்பாலான நட்சத்திரங்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது போன்ற சுவாரஸ்யமான வண்ணத்திரை நிகழ்ச்சியோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் லிஷா தரணீஸ்வரன்.